கருப்பனை நம்பி இந்த வாக்கினை கேட்கும் நிமிடமே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற உணர்வை உனக்குள் தோன்ற வைப்பதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை எளிதில் கடந்துவிட முடியும். ஆனால் மனதுக்கு பிடித்தது மனதருகில் இல்லை என்றால் உன் வாழ்க்கையை இழந்துவிட்டது போல் தோன்றிக்கொண்டு இருக்கின்றதே என்று நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் தருணத்தை என்னால் அறிந்து கொள்ள முடிகிறது. என் தங்கமே, உன் மனதிற்கு பிடித்த நபரால் உனக்கு பிடித்த விஷயத்தில் எந்த முடிவை நோக்கி காத்திருக்கின்றாயோ அந்த விஷயமானது இப்பொழுது நல்ல முடிவை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கின்றது. உன் நிலைமை என்னவென்று உன்னவருக்கு நான் புரிய வைத்து விட்டேன். இந்த கருப்பன் இருக்கும்போது நீ எதற்காக அழுது புரண்டு கொண்டு இருக்கின்றாய்? ஓட்டங்கள் ஓடியாச்சு, எனக்கான முடிவு மட்டும் இன்னும் வரவில்லையே. காலங்கள் போய்கொண்டே இருக்கின்றது, கவலைகள் மட்டும்தான் என் மனதை ஆட்கொண்டு இருக்கின்றது என்று களையிழந்த முகத்தோடு கருப்பனை நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்வில் வெற்றி முகத்தை காணப்போகும் நல்ல நேரத்தை நீ எட்டி விட்டாய். உனக்கான அதிர்ஷ்டமும் காலமும் உன்னை தேடி நெருங்கி வந்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற பயத்தை பற்றி ஏன் இங்கு கவலை கொள்கிறாய்? இந்த கருப்பன் இருக்க நீ கலக்கம் அடையலாமா? இந்த கருப்பன் இருக்க நீ கலங்கிக் கொள்ளலாமா? அத்தனை விஷயத்தையும் தாண்டி சென்று உன் கண்ணெதிரே நின்று கொண்டு இருப்பவன் சர்வ சாதாரணமானவனா உன் ஐயன்? அப்படி இல்லை என்றுதானே நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உனக்கான ஒருவரிடம் உன் நிலைமை புரிய வைத்தும் என் பிள்ளைகள் எந்த தவறுமே செய்யவில்லை. அதுவும் நான் வழி நடத்தி கொண்டு இருக்கும்போது எந்த தவறுக்கும் இந்த ஐயன் இடம் கொடுக்க போவதும் இல்லை என்பதை புரிய வைத்தும் அறிய வைத்தும் உனக்கானவர் உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பது இந்த கருப்பனின் சத்திய பிரமாணம். இந்த சத்தியத்திலிருந்து நான் விலகி விடுவதே இல்லை. உனக்கான நேரத்தை தொடங்கி வைத்து விட்ட போதிலும் எதற்காக நீ எதை எதையோ நினைத்து கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, நீ ஒன்றை இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மூங்கிலும் இங்கு புல்லாங்குழலாக போவதில்லை. சிலருக்கு படகாகவும் சிலருக்கு ஏணியாகவும் சிலருக்கு வீடாகவும் தான் அது மாறிக்கொண்டிருக்குது. அதுபோலத்தான் வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற வாய்ப்பை நீ எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றாய், அதை பொறுத்துதான் உன் முன்னேற்ற பாதை இருக்கின்றது. தேவையில்லாமல் கவலைப்பட்டும் கலங்கிக் கொண்டும் இருந்தால் கலக்கத்திற்கும் கவலைக்கும் மட்டும்தான் நீ விடை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். தேவையில்லாமல் விமர்சனங்களை பற்றி கலங்கிக் கொண்டிருந்தால் அந்த விமர்சனங்களுக்கு மட்டும்தான் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கும்போது நான் உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதை நீ அங்கு அறிந்து கொள்ளாமல் போய்விடுவாய். அந்த விமர்சனத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு தெரியாதா நீ யார் என்று, உனக்கு தெரியாதா நீ என்ன செய்கின்றாய் என்று, உனக்கு தெரியாதா உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று. அப்படி இருக்கும்போது நீ தேவையில்லாத சில பேருக்கு உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் கண்ணின் மணியே, வருவது வரட்டும், மீதியை இந்த கருப்பன் பார்த்து கொள்வான். என் ஐயனை நம்பி நான் அவன் கரத்தை பற்றி இருக்கும்போது எதற்காக நான் மனம் கலங்க வேண்டும், மனம் குழம்ப வேண்டும் என்பதில் தெளிவாக்கிக் கொள். என் பிள்ளையின் வழியில் நான் உணர்ந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான வெற்றியை நான் தராமல் எங்கே சென்று விடுவேன்? என் தங்க பிள்ளையே, வெற்றிக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த வெற்றியை நீ எதிர்நோக்கும் தேடலில் உன் வழியில் தான் நான் வைத்திருக்கின்றேன். கையெட்டும் தூரத்தில் என் அப்பன் அதை வைத்துவிட்டு தொடப்போகும் தூரத்தில் இருக்கும்போது அதை தொடக்கூடிய சமயத்தில் தடைகள் மட்டும்தானே என் கண்ணுக்கு வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் விவரம் தெரியாதவர்கள் இல்லை. உன்னை பார்த்து நீ என்ன செய்தாலும் அமைதியாக இருக்கின்றாய் என்று அடிமேல் அடி வைத்து விடலாம் என்று உன் தலைக்கு மேலே குட்டி கொண்டு இருக்கின்றார்களே என்று சிந்திக்காதே. உன் அத்துணை நிலைமைகளையும் தாண்டி இந்த கருப்பன் உன் நிலைமைக்கு காரணமானவர்களை நான் விட்டு வைக்கப் போவதில்லை. ஆனாலும் உனக்கான ஒருவரை உனக்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வேலையை நான் இறங்கி செய்து கொண்டிருக்கின்றேன். உன் போராட்டத்தை நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். உன் கருமாவை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக என் பிள்ளையே தேவையற்ற பாரங்களோடும் தேவையற்ற எண்ணங்களோடும் நீ வாழ்க்கையில் சுமந்து கொண்டு இருக்கின்றாய்? அத்தனையும் தாண்டி நீ வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான தருணத்தை நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனம் ஒன்று மட்டும்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அதை தெளிவாக இருக்கும் வரையில் உன்னை எவராலும் இங்கு வீழ்த்த முடியாது. உன் வெற்றிக்காகத்தானே இங்கு நீ அங்கு ஒவ்வொரு செயலாக செய்து இதை செய்தால் நாம் வெற்றி கிடைத்து விடுமா, அதை செய்தால் நாம் வெற்றி கிடைத்து விடுமா என்று எண்ணிக்கொண்டு இருந்தாய். அத்தனையும் தாண்டி என் பிள்ளைக்கான ரணத்திற்கு முடிவு கட்டி உன் வெற்றிக்கான பாதையை நான் இங்கு தயார்படுத்தி விட்டேன். இந்த அப்பன் இருக்கையில் உன்னை சுற்றி நடக்கும் துரோகத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் விடை கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். மனதில் என்ன சஞ்சலத்தை வைத்து கொள்ளாமல், சங்கடத்தை வைத்து கொள்ளாமல் எனக்கான எல்லா விஷயத்திலும் என் கற்பன் எனக்கு துணையாக இருக்கும்போது நான் எதற்காக மனம் தளர வேண்டும் என்று நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அது நாளையே உனக்கான புதிய விடியலாகத்தான் இருக்கப் போகிறது. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமாக இருந்தாலும் அதை பயணிக்கத்தான் வேண்டும். என் பிள்ளையே, தேவைப்படும் பொருளாக இல்லாமல் நீ தேடப்படும் இதயமாக இரு. வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை அழகானதாக மாறப்போகிறது. எப்பொழுதும் மற்றவரின் மகிழ்ச்சியை மட்டும்தான் உன் மகிழ்ச்சியாக எண்ணிக்கொண்டு இருக்கும் வேளையிலே நான் உன் வாழ்க்கையை பற்றி கவலை கொள்ள மாட்டேனா? அப்படி இருக்கும் என் பிள்ளைகளின் நல் உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இறங்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என் பிள்ளைக்கான பாடத்தை நான் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நீ எப்படி இருந்தாலும் ஏது இருந்தாலும் உன்னை கீழே தள்ளி விட்டே ஆக வேண்டும். உன்னை எப்படியாவது புதைக்குழியில் தள்ளியே ஆக வேண்டும் என்று மற்றவர்கள் சுற்றி கொண்டு இருக்கும்போது இந்த கருப்பனின் கவசம்தான் உன்னை பாதுகாக்கப் போகிறது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன் மனதில் எவ்வளவு கேள்விகள் இருக்கின்றது, அத்தனைக்கும் உன் கண்ணீரை என்னிடம் நீ வைத்து கொண்டு இருக்கும்போது அதற்கு விடையும் நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று தெரியாமல் என் மனம் தடுமாறி கொண்டு இருக்கின்றதே என்று உன் மனம் அங்கு என்னிடம் அழுது கொண்டு இருப்பதை நான் அங்கு பார்க்காமல் இருப்பேனா? எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இந்த கருப்பன் அமைதி மட்டுமே காத்து கொள்கிறானே என்று எண்ணி விடாதே. உன் நீண்ட கால வாழ்க்கை சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டதால்தான் இந்த பிள்ளையை தேடி, அதுவும் என் செல்ல பிள்ளையை தேடி இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். நீ சிறிதளவேனும் மனம் தளர்ந்து விடாதே. உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனுக்குத்தான் நன்றாக தெரியும். யார் மீது நீ முழு நம்பிக்கை வைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவரே உனக்கானவராக இருக்க போகும்போது நீ எதற்காகவும் மனம் தளராதே. உனக்கான விஷயத்தில் உனக்கு வெற்றியை தருவதற்கு உன் கருப்பன் நான் வந்து இருக்கும் போது நீ எதிர்பார்த்த காரியத்திலும் நான் உனக்கு நல்ல முடிவைத்தான் தருவேன். வெற்றி என்பது நமது எண்ணங்களையும் தேடல்களையும் பொறுத்துதானே அமைகிறது. நாம் அந்த வெற்றியை கை கட்டும் தூரத்தில் வைத்துவிட்டோம், அதை நாம் பெற முடியவில்லையே என்று நினைக்காதே. அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்குத்தான் நான் உனக்கு பதிலாக போராடுகிறேன். ஒன்றின் மேல் அளவுக்கு அதிகமாக ஆசை வைக்கும் போது அதை மீண்டும் மீண்டும் நமக்கு வேண்டும் என்று அடம்பிடித்து கொண்டுதான் இருக்கிறது நமது மனம். அதனால் எதை எதிர்கொள்ள வேண்டுமோ, எதை எதிர்பார்க்க வேண்டுமோ அதில் மட்டும் உறுதியாக இரு.
உனக்கான தெளிவான விஷயத்தை தருவது இந்த கருப்பனாக இருக்கும்போது நீ எதிர்பார்த்த காரியத்தில் உனக்கு நல்ல முடிவைத்தான் நான் தரப்போகிறேன். வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் இவ்வளவு கஷ்டத்தையும் கவலையும் அடைந்து கொண்டு இருக்கின்றார்கள். நான் தரவில்லையோ என்று எண்ணி விடாதே. உனக்கு நடக்க வேண்டியதை சரியான நேரத்தில் சரியான முடிவை நான் சரியான காரணத்தோடு தர வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் எதற்காக யோசிக்கின்றாய்? வருகின்ற முடிவில் நீ தெளிவாக இருக்கும்போது, இதுதான் நமக்கு வரப்போகிறது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும்போது அதில் மட்டும் தீர்க்கமாக நம்பு. இந்த கருப்பனின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்துக்கொள். மீதியே இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் இடத்தில் நீயாகவே இருக்க கற்றுக்கொள். மற்றவர்கள் உன் பொறுப்பையும் உன் கடமையும் தீர்மானிக்கும் இடத்தில் நீ இருந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கை வாழ்வது நீயாகத்தானே இருக்கப் போகிறாய். வாழ்க்கை வாழ்வது ஒரு முறைதான். அந்த ஒரு முறையேனும் நீ உனக்கான முடிவையும் தைரியத்தையும் எடுத்துக்கொண்டாலே போதும். வெற்றி தோல்வியை பகுத்தறிவும் பகுப்பாய்வை வளர்த்து கொண்டாலே போதும். உனக்கான மனப்பக்குவம் உன்னை தேடி வந்துவிடும். உனக்கான வெற்றியும் உன்னை தேடி வரும். வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக ஏற்றுக்கொள்ள பழகிவிடு. உனக்கான சரியான சமயத்தை நான் கண்ணில் காட்டுவேன். நிச்சயம் அந்த வாய்ப்பை வரமாக பயன்படுத்தி கொண்டு நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நல்ல முடிவைத்தான் பெறப்போகிறாய். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.